ಅವನ ಕಡೆ ಕೊಟ್ಟು ತುಂಬ ಇಷ್ಟ ನಿನ್ನೆಯಿಂದ ಒಂದು ಮಾಡಿದೆ ஊ என்ன அரஸ்ட் மாட்டோம் இல்லன்னு வந்து அரஸ்ட் மார்க்கணும் போறோம் நம்ம அடேங்கறது ஒரு தடவை வரணும் கலரத்துக்கு ஏச்சி மீல்ல இங்க மேல அது என்ன எல்லா சொல்ல மாட்டாங்க ஓ டைமிங் எல்லாம் மாத்தறாங்க கொஞ்சிருச்சு போறது இல்ல எல்லா மூணு எல்லாரும் என்ன வந்து அதுக்குள்ள எல்லா விஷயங்களும் ஒரு ஒப்பிட்டு அப்பா இன்னொரு தடவ கணக்கு மாத்திட்டேன் அண்ணா ഇതൊന്നിട്ട് <laughs> <laughs> <laughs>